விசுவாசத்தின் தந்தை இப்படி ஆபிரகாம சொல்லுவோம். ஆனா இந்த வார்த்தை அவ்வளோ ஈஸியா என்ன? ஆபிரகாம் எண்பத்தஞ்சு வயதா இருக்கும்போது ஆண்டவர், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ, உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்றாரு. உடனே ஆபிரகாம் சாராளையும் தன் சகோதரன் மகன் லோத்தையும் கூட்டிக்கிட்டு அவர் சொல்ற இடத்துக்கு போறாரு. என்ன பிளான், எப்படி போகணும், எங்க தங்கணும், எப்படி சாப்பிட்றது, நம்மளை நம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, எப்படி பாத்துக்கிறது, இது எதுவுமே தெரியாது. He just believe and obey the word of Lord. போற இடத்துல சாரால தங்கச்சின்னு சொல்றாரு. ஏன்னா அவ ரொம்ப அழகுள்ளவ, அதனால அவரை கொன்னு சாரால கூட்டிட்டு போயிருவாங்கன்னு பயந்து அப்படி சொல்றாரு. அந்த ப்ராப்ளம கர்த்தர் சால்வ் பண்றாரு. அடுத்து லோத்தோட மேய்ப்பர்களுக்கும் ஆபிரகாமின் மேய்ப்பர்களுக்கும் சண்டை வருது. அதனால லோத்து ஆபிரகாமை விட்டு தனியா போற சுச்சுவேஷன் ஆகுது. இதுக்கப்புறம் சில ராஜாக்களுக்குள்ள போர் நடக்குது. அந்த இடத்துல தான் லோத் இருக்காரு. அப்போ அங்க இருக்கிற ஜனங்கள் அவர்களோட பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. இது ஆபிரகாமுக்கு தெரிய வருது. இப்போ இவர் ஒரு போர் வீரனா மாறின தருணம். ஆட்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு அவர்களை கொன்று போடுறாரு. இது நடந்ததுக்கு அப்புறம் ஆபிரகாம் கொஞ்சம் டவுன் ஆகுறாரு. அப்போ ஆண்டவர் அவரை வெளியே வந்து வானத்தை பாரு, அதுல இருக்கிற நட்சத்திரத்தை எண்ண முடிஞ்சா என்ன, இது மாதிரிதான் உன் சந்ததியும் இருக்குன்னு சொல்றாரு. ஆபிரகாம் சாராளின் அடிமை பெண்ணாகிய ஆகார கல்யாணம் பண்றாரு. எண்பத்தாறு வயசுல இவங்களுக்கு இஸ்மவேல் பிறக்கிறான். இவர் பதினாலு வருஷம் வெயிட் பண்றாரு. அந்த டைம்ல எந்த ஒரு கான்வர்சேஷனும் இல்லை. அவர் கொடுத்த வார்த்தை வானத்தின் நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போலவும் உன் சந்ததி இருக்குன்னு சொன்னதை நம்பி ஓடிக்கிட்டு இருக்காரு. ஒரு பாயிண்ட்ல அவ்வளோதான்னு நினைக்கிறப்போ தொண்ணூத்தொன்பது வயசாகும்போது ஆண்டவர் பேசுறாரு, உனக்கு நிச்சயமா ஒரு பையன் பிறப்பான், அவனுக்கு ஈசாக்குன்னு பெயர் வைப்பன்னு சொல்றாரு. அதே மாதிரி அவருக்கு ஈசாக்கு பிறக்கிறாரு. அநேக நேரங்கள்ல என்ன பண்றது, எப்படி போறது, இது பண்ணுனா லைஃப் மாறுமோ, ஒரு சக்சஸ் கிடைக்குமோ, எப்படி எப்படின்னு இந்த வார்த்தை காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கும்ல. அவர் நம்ம கூட தான் இருக்காரா, இது நிஜமாவே நடக்குமா, அப்பப்பப்பா எத்தனை கேள்விகள். ஆபிரகாமும் இப்படிதாங்க, எங்க போறோன்னே தெரியாம நடக்குமா நடக்காதான்னு தெரியாம இருந்தாரு. ஆனா ஒன்ன மட்டும் விடல, அவரை நம்புறத. அதுதாங்க கடைசியில் அவருக்கு நீதியாக மாறுச்சு. அவர் டவுனா ஃபீல் பண்ற போதெல்லாம் அவர் கொடுத்த வார்த்தைய வானத்தை போய் பார்ப்பாரு. நம்மளும் நமக்கு கொடுத்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு ஓட்டத்தை துவங்கியவர் அதை நிறைவேற்றுவார்னு விசுவாசிப்போம்.